அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல்வாதிகளும் பார்த்து வியந்து போற மாதிரி சீமானவர்களுக்கு ஒரு சிறப்பு விருது தற்போது கிடைக்க போகுது. இந்த விருது குறித்த விவரங்களை தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள்லேயே இது வரைக்கும் அதிகமாக விருது வாங்கிய ஒரு அரசியல்வாதியாக சீமானவர்கள் தான் இருந்துட்டு இருக்காரு. இதற்கு முதல் முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, நம்ம அனைவருக்குமே தெரிந்த மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் சீமானுக்கு கொடுக்கக்கூடிய ஆதரவு அப்படின்னு சொல்லலாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள்லேயே இது வரைக்கும் சீமானுக்கு கிடைத்த மாதிரி ஒரு இளைஞர்கள் ஆதரவு அப்படின்றது இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா யாருக்குமே கிடைக்கல அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. எம்ஜிஆர் காலகட்டத்தில் கூட எல்லா தரப்பு மக்களுமே எம்ஜிஆருடைய ரசிகர்கள் அப்படின்ற காரணத்தினால அவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்ச பிறகு அவங்க அனைவருமே கட்சியுடைய ஆதரவாளர்களாகவும் மாறி இருந்தாங்க. ஆனால் என்னதான் ஒரு டைரக்டராக இருந்த அரசியலுக்குள்ள வந்தாலும் ஒரு அரசியல்வாதியாக மட்டும்தான் சீமானவர்களை நம்மள நிறைய பேருக்கு தெரியும் அப்படின்றத நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும். குறிப்பாக அவர் அரசியல் மேடையில் பேச ஆரம்பிச்ச பிறகுதான் ஓ இந்தந்த படங்கள்லாம் சீமான் எடுத்த படங்களா அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரியும் வந்திருந்துச்சு. இதனால வெறும் அரசியல் பிரபலமாக மட்டும்தான் சீமானவர்கள் இருந்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் எத்தனையோ ஆளுமையான கட்சிகள் இருந்தாலும் மக்கள் மத்தியில சீமானவர்கள் ரொம்ப செல்வாக்கு மிகுந்த நபராக இருந்துட்டு இருக்கிறதுக்கு முதல் முக்கிய காரணம் இந்த இளைஞர்களுடைய ஆதரவு. இரண்டாவது காரணம் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனடியாக களத்துல இறங்கி போராட்டம் நடத்துறதாகட்டும், அதற்கு பிறகு அந்த உரிய அரசு துறையில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளை அணுகி அந்த மக்களுக்கு உடனடியாக பிரச்சனையை சரி செய்யற காரணத்தினாலேயே மக்கள் பார்த்தீங்கன்னா அரசு அதிகாரிகளை அணுகிறதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நம்ம சீமான் கிட்ட போயிட்டாலே நம்மளுடைய பிரச்சனை சரியாயிடும் அப்படின்னும், இன்னும் பல மக்கள் பார்த்தீங்கன்னா அவங்க அரசு அதிகாரிகள் இருக்கிறதே மறந்துட்டு சீமான் தான் தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் சிஎம் அப்படின்னு பல பேர் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதற்கு ஏற்ற மாதிரியே சீமான் மக்களுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக இருந்துட்டு இருக்காரு. இந்த மாதிரியான காரணங்கள் தான் பார்த்தீங்கன்னா யூடியூப்ல இருக்கக்கூடிய பெரிய பெரிய சேனல்களை தொடங்கி தொலைக்காட்சியில் இருக்கக்கூடிய சேனல்கள் வரைக்குமே சீமானை அழைச்சி நிறைய விருதுகளையும் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதன் அடிப்படையில் தான் தற்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு அரசியல்வாதிக்குமே கிடைக்காத அளவுக்கு சீமான் அவர்களுக்கு விருதும் தற்போது கிடைச்சிருக்கு. ஏற்கனவே பிகைண்ட் உட்ஸ் நடத்திய கோல்டு மெடல் விழால சீமான் அவர்கள் கலந்துட்டு இருந்தது தான் உண்மையிலேயே இணையதளத்தை பொறுத்த வரைக்கும் சீமான் அவர்களுக்கு இவ்வளவு ஆதரவு இருக்கா அப்படின்னு வியந்து பார்க்குற மாதிரி அந்த வீடியோடைய வியூஸும் சரி வந்த கமெண்ட்ஸ் முழுக்க சீமான் அவர்களுக்கு இன்னும் நிறைய விருது கொடுக்கணும் அப்படின்னு மக்கள் அந்த பிகைண்ட் உட்ஸ் உடைய கமெண்ட் செக்ஷன்லேயே கேட்டிருந்தாங்க. பொதுவாகவே ஊடகங்கள் அவங்களுக்கு சாதகமான விஷயங்களை அதிகமாக பண்ணுவாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதன் அடிப்படையில் சீமானவர்கள் ஒரு விழாக்கு வந்தாரு அப்படின்னா மக்கள் வெள்ளம் அதிகமாக வர்றதும் அந்த வீடியோக்கு வியூஸ் அதிகமாக கிடைக்கிறதும் இருக்கிற காரணத்தினால தற்போது நடத்த போகிற ஒரு நிகழ்ச்சியில் சீமானவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான விருதை கொடுக்கலாம் அப்படின்னு பிகைண்ட் உட்ஸ் முடிவு எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு விருதை கோபிநாத் கையால் கொடுக்க போறாங்க அப்படின்னும், ஏன்னா இவங்க இருவருக்குமே இருக்கக்கூடிய நெருக்கமும் நீயா நானா நிகழ்ச்சியிலேயே சீமானவர்கள் பார்த்தீங்கன்னா கோபிநாத் அழைச்ச ஒரு காரணத்தினால தான் வந்தாரு அப்படின்னும், இதனால தான் தற்போது கொடுக்க போகும் ஒரு சிறப்பான விருதை கோபிநாத் கையால் கொடுக்க போறாங்க. மேலும் அது என்ன விருது, என்ன பெயர் அப்படின்ற எல்லா விவரங்களையும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உரிமை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.